ஹாய் கைஸ் வெல்கம் டு இன்ஃபோ தமிழ் சேனல் டுடே நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா செகண்ட் ஹேண்ட் ட்ராக்டர் ஒன்று சேலுக்கு வந்துருக்கோ அதை பற்றின டீடெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம இன்ஃபோ தமிழ் சேனலில் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம கீழே இருக்கிற ரெட் சப்ஸ்கிரைப் பட்டனை க்ளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை க்ளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பதிவு உங்கள் ஃபோனுக்கு உடனுக்கு கூட நோட்டிஃபிகேஷனாக வரும் நம்ம டுடே பார்க்க போகிற ட்ராக்டர் நேம் பார்த்திங்கனா மாஷே ஃபர்கியூஷன் எம்எஃப் டூ ஃபார்ட்டி ஒன் டிஐ வண்டியோட மாடல்னு வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் இந்த டிராக்டரோட ஹெச்பி பவர்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு ஹெச்பி பவர் கொண்டுள்ள டிராக்டரு இந்த ட்ராக்டர் வந்து செகண்ட் ஓனர் வண்டி தாங்க இந்த ட்ராக்ட்ரு எவ்வளோ மணி நேரம் ஓடிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரம் மணி நேரம் வந்து இந்த வந்து ரன் ஆயிருக்கு இந்த டிராக்டரோட ஸ்டேரிங் வந்து நார்மல் ஸ்டேரிங் நார்மல் பிரேக்கு டியூல் கிளச் டியூல் டியூல் பிடிஓ பவர் ஆப்ஷன் வந்து அவைலபிளாக உள்ளது இந்த டிராக்டர் வந்து ஃபுல் ஃபிட்டிங்கோட தான் சேலுக்கு தராங்க டாப்பு பம்ப் ரெண்டு பெட்டி எல்லாமே அவைலபிளாக உள்ளது இந்த ட்ராக்டரோட டயர் கண்டிஷன்னு பார்த்தீங்கன்னா ரியர் டயர் வந்து ஒரு நாற்பது சதவீதமும் ஃப்ரண்ட்டு டயர் வந்து ஒரு தொண்ணூறு சதவீதம் வந்து நல்ல கண்டிஷனில் வந்து ரன் ஆகிட்டு இருக்கு இந்த டிராக்டரோட ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி நாற்பத்தி அஞ்சாயிரம் இந்த ப்ரைஸ் வந்து ஃபைனல் பிரைஸ் கிடையாதுங்க நீங்கள் நேரில் போய் நெகோஷியபிள் பண்ணிக்கலாம் இந்த டிராக்டர் வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோவில்பட்டியில் வந்து ரொக்கேட் ஆயிருக்கு இந்த டிராக்டர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓனரோட குவான்டிட்டில் பின் பண்ணியிருக்கோம் மறக்காம கால் பண்ணி கேட்டு நேரில் போய் நீங்கள் ட்ரையல் பார்த்து வண்டி எடுத்துக்கலாம் இந்த மாதிரியான செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ரோட்டேவேட்டர் சேல்க்கு இருந்தால் நம்ம சேனலில் மறக்காம அப்ரோச் பண்ணுங்க கமெண்ட் பாக்ஸ்லேயும் கமெண்ட் பண்ணுங்கள் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்